விட்டு பூட்டின உடனே கோழி கத்துது. நேற்று நாங்கள் போய் இந்த என்ன ஹோல்ஸ் எல்லாம் வேண்டி நாங்கள் தானே எரிக்கிறதுக்கு. அது காருக்கு இருந்தது, அப்படியே இரவு முழுக்க காருக்கு விட்டோம் நாங்கள். இன்றைக்கு செல்வா அடுத்து எல்லாம் அடுக்கிற கார் கார் ஃபுல்லாக அதுதான் வளர்ந்துட்டுனா ஒரு முட்டையில இருந்து இவ்வளவு ஒரு பெரிய. சரி, ஓகே, நான் போய் கொஞ்சம் வேலை செய்ய போறேன். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறோம்டா, நாங்கள் எங்களோட வீட்டுக்கு கமீன் இருக்குது, சரியா? ஓஃபன், கமீன் ஓஃபன் இருக்கு. அதுக்கு வந்து விறகு வேண்டினாங்க, ஹோல்ஸ் வேண்டினாங்க. அந்த ஹோல்ஸ் எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே இப்படி எங்கட இந்த ஷொயின மாதிரி ஒன்று இருக்கு, அதுக்குள்ள அடுக்கி வைக்கிறோம். அதான் காட்ட போகிறோம். ஏன் நாங்கள் ஹோல்ஸ் வேண்டினாங்கன்னு சொன்னால், ஹோல்ஸ் போட்டு வீட்டுக்கு இந்த குளிர்காலத்தில் நாங்கள் ஹைட்ஸன் பண்ணிக்கல வந்து செலவு குறைவாக இருக்குது. அதால தான் ஹோல்ஸ் பண்ணினாங்க. என்ன சொல்லுங்க?
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
உண்மை, அது உண்மைதான்.
ஒருத்தன் நின்று முறிகிறான், முறியக்கு ஹெல்ப் பண்ணுவோம் வண்டியில் வந்துட்டாங்க. வீடியோ வந்து வீடியோ எடுக்கிறது.
நேற்று நாங்கள் போய் இந்த என்ன ஹோல்ஸ் எல்லாம் வேண்டி நாங்கள் தானே எரிக்கிறதுக்கு. அது காருக்கு இருந்தது, அப்படியே இரவு முழுக்க காருக்கு விட்டோம் நாங்கள். இன்றைக்கு செல்வா அடுத்து எல்லாம் அடுக்கிற கார் கார் ஃபுல்லாக அதுதான் ஹோல்ஸ் பார்த்தியெல்லாம். இப்படி நல்லா நீட்டாக இதுக்குள்ள நாங்கள் அடுக்கி வச்சோம்டா அதுங்களுக்கு காணும். எவ்வளோ அடுக்கலாம்னு பார்ப்போம், சரியா? காருக்குள்ள தான் நேற்று கொண்டு வந்து.
Hello hello hello.
நேற்று நாங்கள் போய் எடுத்த இடத்துல வந்து அவே சொன்னவ லீஃபான் பண்ணுறதுக்கு கன நாள் செல்லுமாமண்டு. அப்போ அதோட நாங்கள் எங்களோட காருக்கு ஏற்றிட்டு வந்த நாங்கள் ரெண்டு தரம் போய் ரெண்டு தரம் வந்தது. நானும் தான் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறேன்னா பார்க்குறவன் நினைக்காதீங்க, நான் தனியாக வீடியோ தான் எடுக்கிறேன். சரியா?
இங்கே நல்ல பெரிய பெரிய இது என்ன ஒரு மரமா இருக்குமா செல்வா? ஆ?
பல மரங்கள்.
இதேன் இப்படி பச்சையா இருக்கு?
இப்போதான் வெட்டி போல இருக்குது.
அப்ப அது காய வச்சுட்டெல்லாம் இருக்கணும். ஆனா கமீன் ஓஃபன் வந்து வீட்டுக்குள்ள இருந்தா ஃபுல் வீடே சூடாகிடும். என்ன அது போட்டா ஹைட்ஸும் பாவிக்க தேவையில்லை. இது போல மற்ற காரைக்கையும் இருக்குது. அதுவும் ஃபுல்லாக அடிக்கினாங்க. 135 யூரோ தான் வந்துச்சு. என்ன செல்வா?
ஒரு பழத்து.
ஒரு பழட்டு 135 யூரோ வந்துச்சு. எங்களுக்கு இவெல்லாம் காணுமென்னு நினைக்கிறேன். அவர் கேட்டார், நீங்கள் எத்தனை வேண்ட போறீங்க? ஒரு நாலஞ்சு பழட்டை வேண்ட போறோம். நாங்கள் சொன்னோம், இல்லை எங்களுக்கு கொண்டு காணுமென்ட்டு. பார்த்தீங்களா, இப்படி ஒன்று வேண்டி வச்சா
அவற்றை மரத்தில் இருந்து இலையை விழுங்கி விழுந்து எங்கட கல்லுகள் இப்படி நாசமாகுது.
இப்படி ஒன்று வேண்டி வச்சா நல்ல என்ன வீட்டுக்குள்ள ஏதாவது சாமான்கள் கொண்டு போகிறதுக்கு நல்ல. பார்த்தீங்களா, கோழியெல்லாம் எல்லாம் இங்கே பாருங்க, என்கிட்ட காட்டுன பார்க்க எனக்கு கவலை, எல்லாம் காஞ்சு போச்சுது. கோழியெல்லாம் இப்போ ஃபுல்லாக வெளியில் விட்டுருக்குறோம். அவ இதுக்குள்ள நிற்கிறீனம். இதெல்லாம் வளர்ந்துட்டுது கோழி. வளர்ந்துட்டு நல்ல வடிவாக வளர்ந்து. இப்படி வாசல் கரையோட அடிக்கினா நல்லமே செல்வா எடுக்கிறதுக்கு.
எப்படி?
இப்படி வாசல் கரையோட அடிக்கினா சுகமா இருக்கும் அந்த
மழை பெய்து தண்ணி நனையிறது. சுகமா இருக்கு. இதுல உங்களோட கால் நடந்து வராது.
இப்படி ஹம்சம் இருந்தா நானும் சேர்ந்து அடுக்கிடுவேன். இங்க இந்த மரமெல்லாம் வெட்டிட்டோம். இது வந்து இந்த அதுக்கு என்ன திராட்சை செடி, அது வெட்டி நாங்க ஃபுல்லா வெட்டி விட்டுட்டார் செல்வா. ஏண்டா விண்டர்ல குளிர் காலத்துல வெட்டி விடணுமா, இப்போ இந்த சம்மர்ல எல்லாம் துளிர்த்த பிறகு அதுக்கு பிறகு வெட்டணுமாமண்டு எல்லாம் ஃபுல்லா வெட்டியாச்சு. இதுக்கு என்ன போட்டு வச்சுக்கிறீங்க?
எரிச்ச சாம்பல்.
எரிச்ச சாம்பல். ஓகே. கோழிகள் நிற்கிது, கிட்ட போனால் ஓடிடுங்களா பயத்தில். ஆனால் இரவு நேரம் பெருவினம் தங்களை தூக்கி கொண்டு போ உள்ளுக்கு குளிர் இதுண்டு.
<laughs> காலெல்லாம் வளர்ந்துட்டு அதுகளுக்கு முகமெல்லாம் வளர்ந்து. ரெண்டாவது தரம் இல்ல, இது மூன்றாவது தரம் அடுக்கியாச்சு. ஏன்னு செல்வா இதுல இப்படி பச்சையா இருக்கு, என்ன அது?
அது அந்த காட்டுக்குள்ள அந்த வளர்ந்த இது பாசி.
பாசி. அவ வெட்டி போட்டு வெளியில போட்டு இருந்திருப்பாரோ?
மரம் இருக்கு எங்கேயோ வளர்றது. இப்போதான் வெட்டி இருக்கிறாங்க போலாக்க அதை தந்துருக்கு. கொஞ்ச நாள் சென்று அதை தராம ட்ரோக்குனானதை தராம பச்சையை தந்துருக்கு.
பச்சை எரியாதோட. ஆனா இவ்வளோ நாங்க என்ன எரிச்சா முடிக்க போறோம். நல்ல குளிர் எண்ணெய்க்கலான்னு நாங்கள் போடுவோம். ஆ ஓகே, நான் கொஞ்சம் வேலை செய்ய போறேன். ஒரு காருக்கு இருந்து எல்லாம் இறக்கியாச்சு. செல்வா தவழ்ற பாருங்க. எந்த காருக்குள்ள ஏத்தேக்க எல்லாத்தையும் இப்படி ஏத்தினது சரியா? இப்ப அவற்ற காருக்கு ஏத்தினதை பாருங்க. எல்லாம் துணி எல்லாம் விரிச்சு நல்ல வடிவா ஏத்தினது. எப்படி செல்வா? இதையும் போட்டு எரிக்கலாம் தானே செல்வா? ம்.
அதுதான் இருக்கிறேன். இதையும் காசு கொடுத்து வாங்கினாதான்.
ம். இதுக்கு பாருங்க, வளாத்துக்கு வந்திருக்கேன். இந்த ஹோல்ஸ் வளாத்துக்கு வந்திருக்கு, அடுக்கியாச்சு. இன்னும் இன்னும் கொஞ்சம் கிடக்குது. அவளாம் அடுக்கினா நிறைய இது விறகு. இது ஏதோ மரத்தை வெட்டி அதை காய வச்சு போட்டு தந்திருக்கு போல. மரங்கள் நாங்கள் வேண்டி நடத்த நிறைய மரங்கள் நிற்கிது. அங்கே அவர் இதுதான் பிஸ்னஸாக செய்கிறார். இங்கே கோழியை பாருங்க, கோழி நின்று தண்டவாட்டில் சுத்துது இங்கே. ஹலோ, வளர்ந்துட்டினா ஒரு முட்டையில இருந்து இவ்வளவு ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்குன்னு பாருங்க. குஞ்சா இருந்தது பொரிச்சு. இப்ப இவற்ற காருக்குல்ல பாருங்க, இவற்ற காருக்குள்ள எப்படி வச்சிருக்கிறாரு. நீங்க இதுக்குள்ள ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒண்டை போட்டுட்டு அதுக்குள்ள தூசு வராமையா?
உண்ட கார் துப்புரவாக்குறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் சென்ற தெரியும்.
ஓகே, நன்றி நன்றி. இங்க இவ்வளவு அவ்வளவு இது. அதுக்குள்ள ஃபுல்லாக அடுக்கியாச்சு. சரி, நானும் கொஞ்சத்தை எடுத்து போடுவேன். ஆ, நேற்றெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் அடுக்கினோம் இதுக்குள்ள.
சரி, இப்போ அவை நம்பிடுவேன். இப்போ என்ன பிரச்சனை என்ன?
என்ன, நானும் தான் அடுக்கினேன். என்ன பாக்குறவங்க?
யாரு இப்ப இல்லை, யாரு இப்போ இல்லைன்னு சொல்லி
அவன் எப்படின்னா நான் சும்மா வீடியோ தான் தனியாக எடுக்கிறேன்.
சரியா நம்பிடுவேன், இப்போ கவலைப்படாத. இல்லை என்ன யோசிக்க
ஹலோ, இதுல இப்படி பாசி பிடிச்சாமா இருக்கு செல்வா என்ன? வடிவா வெட்டி இருக்கு. நேற்று அந்த மனுஷன் அந்த மிஷினை எல்லாம் எங்களுக்கு கொண்டு போய் காட்டி இது செய்த இருட்டிட்டு நான் வீடியோ எடுக்கலாமோன்னு கேட்க எனக்கு இயலாம போயிட்டு இதெல்லாம் அடுக்கி இது செய்ய அதில் வீடியோ எடுக்கல. இல்லாட்டி அதை அந்த மிஷினை எல்லாம் காட்டியிருப்பேன். அந்த மிஷினாம் இந்த மரம் வெட்டுற மிஷினாம் 50,000 ஈரோக்கு வேண்டினவையாம், ஒய்ரோக்கு வேண்டினவையாம். ஓகே, தமிழ்ல ஈரோ ஐரோ ஒய்ரோ என்றெல்லாம் பேரு. கோழி கூவுது கேக்குதா? இப்படி சின்ன நிலையும் எடுத்து வைப்பான். விட்டு பூட்டின உடனே கோழி கத்துது,
கூவுது தப்பு இல்லை கூவுது.
கூவுது. தங்களை திறந்து விடட்டுமா அவன்ட்டு கூவட்டும், ஒருக்கா திறந்து விடுறேன். கூவுங்க, கத்துங்க. ஹலோ, என்ன சத்தம்? எந்த தோட்டத்தை பாத்தியலா எப்படி எல்லாம் போயிட்டுதுண்டு கவலையா இருக்கு. சரி வாங்க வாங்க, வழியில வாங்க வாங்க. கத்தா சும்மா வாங்கோ. அடுக்கப்படுது. இவெல்லாம் காணாதா எங்களுக்கு இந்த வின்டர் சீசன் முடியும் மட்டும்? எங்களுக்கு காணும் தானே விட.
எரிக்காம இருந்தா அப்படியே இருக்கும்.
நாயின் செல்வா அவர் நேற்று கேட்டவர் உங்களுக்கு எத்தனை பலன் வேணும் என்று கேட்டவர்.
யார் பழத்தை அவங்க வேறு பழத்தை கணக்கு வாங்குவாங்க. நாங்கள் இதில் வச்சு கட்டுறதுக்கு இருந்தோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
அப்போ
இந்த ஷொயினை நாங்கள் எல்லாம் வடிவாக செய்ய போகிறோம், எல்லாத்தையும் உடைச்சு செய்யறதுக்கு.
நிற்க
அப்போ நாங்கள் இந்த வருஷத்துக்கு ஏற்ற பிறகுதான் எடுத்தோம். என்ன செல்வா?
எங்கே கொண்டு வைக்கிறது?
வந்து விட்டுட்டேன். அப்போ கோழி ஒருக்கா பாப்போம் வந்துட்டு வந்தேன். போறி நான் திருப்பி அடே போகாதேங்கோ, அதுக்கு விடத்தான் இப்படி ஒரு இது வேண்டி வச்சிருந்தா நல்லா உண்மையா.
ஆக்களையும் உட்கார வச்சு தள்ளலாம், பிரச்சனை இல்லை.
வயது போனா செல்வா இது எங்களுக்கு உதவும் நினைக்கிறேன்.
ஐயா.
ஆ.
கண்டிப்பாக.
இவ்வளோ.